Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான Linac machine புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு Grand opening. அனைவரும் வருக.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ஜூலை மாதம் மேரேஜ் பண்ணுனாக்கா நிறைய வந்து டைவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
பணம் அப்படிங்கிறது நம்ம கையில் நிற்கவே மாட்டேங்குது, சீக்கிரம் வந்து அது கரைஞ்சிருது. அப்போ பணம் தங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணும்?
முதல்ல தேவதையை உள்ளே வர வைக்கணும், லக்ஷ்மி உள்ளே வர வைக்கணும். ஏன்னா தேவதை உள்ளே வந்தால் தான் லக்ஷ்மி உள்ளே வருவாள். தேவதையை உள்ளே வீட்டுக்குள்ளே வர வைக்கிறதுன்னு வழிமுறை என்ன அப்படி என்றால், உங்கள் வீட்டு பூஜை அறை அந்த சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டினாக்கா சூரிய உதயம் அஸ்தமாகுது. இந்த சூரிய உதயம் கரெக்டாக அந்த நேரத்தில் அஸ்தம் ஆகிற நேரத்தில் கரெக்டாக லக்ஷ்மி வெளியே வருவாள். ஒ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சிஸ்டம் தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை எங்களால் நீங்கள் சொன்ன மாதிரி வேலைக்கு போய்ட்டு ஏழு மணிக்கு தாங்க வர முடியும், ஏழரை மணிக்கு ஏற்றுனா ஒன்றும் தவறு இல்லை. தேவதை உள்ளே வரமாட்டா, அவ்வளோதான். மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறாருனாக்கா இந்த பி லெட்டர் இருக்கிறதுனால தான். அப்போ ஜாதகங்கிறது ஒரு கட்டத்துக்கு வேலை செய்யுது. சில இதுக்கு மட்டும் அதை எடுத்துக்கிறலாம், முழுமையாக அதை எடுக்க முடியல. அதில் ஒன்றும் தவறான விஷயங்கள் அது எதுலேயும் இல்லை, அது இருக்குது. அதுலேயும் நாம் அதில் என்னென்ன ட்ராபேக்ஸுங்களை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறணும். அதுலேருந்து வெளியாகிறதுக்கு நியூமராலஜியை ஃபாலோ பண்ணோன்னா வெளியே வந்துடலாம். அதனால் ஜாதகத்துக்கு முன்னோடியாகவே எண் கணிதம்னு ஒன்று இருந்தது. ஏன்னா இதை கண்டுபிடிச்சது அவரும் ஒரு சித்தர் தான், கற்கர் அப்படின்னு ஒரு தமிழ் சித்தர். இப்படி எதை கூடாதோ அது இருக்குன்னு சொன்னால் அதை மாற்றிடுவோம். அப்போ என்ன லெட்டரில் பேர் இருக்கலாம். ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதி எல்லாமே அவங்க அவங்க வாங்கிட்டு வந்த வரம். விதின்னு ஒன்று இருந்ததுனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அந்த நியூமராலஜியை பார்க்க சொல்லக்கூடிய பர்மிஷன் கிடைக்கும். அதன் பிரகாரம் செய்வாங்க, வெளியாயிடுவாங்க, அதுலேருந்து விடுபட்டுருவாங்க. கர்மன்னு இருக்கும்போது அவங்க அதில் வந்துட்டு மாறவே முடியாது, மாற்ற விடாது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நியூமராலஜி சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக Format நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த ஜூலை மாசத்துல வந்து கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்க சொல்லியிருக்கீங்களா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக நான் தான் சொல்லுவேன். இந்த எந்தெந்த மா ஆமாம் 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 கண்டிப்பாக.
ஏன் சார் அப்படி ஜூலை மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது?
இந்த ஜூலை மாதத்தில், ஏன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. இப்போ ஆடி மாதம் சொல்கிறோம், ஆடி மாதம் கல்யாணம் பண்ணுறோமா? இல்லை, அது நம்மளுடைய வழக்கத்துக்கு படி. அது ஏன் பண்ணக்கூடாது, அது ஒரு தனி அதுக்கு எபிசோடு வச்சுக்கிறோம். ஏன்னா ஆடிங்கிறது அதுக்கு ஒரு கணக்கு வேறு, நம்ம நினச்சிக்கிறது வேறு, ஆனால் உண்மையான கணக்கு வேறு, அது விடுவோம். ஆனால் நம்ம எண் கணிதப்படி Format Numerology படி ஜூலை மாதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அந்த ஜூலை மாதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய திருமணம் வந்துட்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது ஆகி இருக்கிறது ஜூலை மாதம் தான் இருக்கும்.
ஓ
ஆமாம், நீங்கள் எடுத்து சும்மா அப்படி ஒரு சின்ன அனலைசேஷன் பண்ணி பாருங்கள், அது எல்லாமே இருக்காது. ஜூலை மாதம் கல்யாணம் வைக்க போகிறாங்கனாக்கா நேம் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கனாக்கா அவங்க இருக்கிறது ஒரு இடம், வேறு ஒரு இடத்துக்கு விட்டாங்க, வேறு ஊருக்கு போயிடுவாங்க, இல்லை வேறு வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. கெரியரும் ஒரு இடத்துல ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. அதே மாதிரி வீடு குடியிருக்கிற வீடும் அந்த இடத்துல அவங்கள இருக்க விடாது. டிசீஸும் புதுசு புதுசாக யாருக்குமே சொல்லப்படாத டிசீஸு அவங்களுக்கு வந்து அட்டாக் பண்ணும்.
ஐயோ.
டீப் ஸ்லீப்பிங்கே இருக்காது. ஜூலை மாதம் மேரேஜ் பண்ணுனாக்கா நிறைய வந்து டைவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது இவங்க டேட் ஆஃப் பர்த்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறதையும் தாண்டி ஜூலை மாதம் மேரேஜ் பண்ணுங்கிற ஒரே நேரத்தில் ஒரே காரணத்தால் இவங்க பாடி வந்துட்டு ஃபேட் ஆயிரும், பருமன் ஆயிரும்,
ஓ, இப்போ ஜூலை மாசத்துல கல்யாணம் பண்றதுனால உடல் பருமன் அதிகரிக்க கூட காரணம்.
உடல் பருமன் ஆயிரும். அதனால் அந்த ஜூலை மாதத்தை நான் இவ்வளோ சொல்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஜூலை மாதத்தில் திருமணம் பண்ணது இவங்க டேட்டில் எப்படி இருந்தாங்களோ, ஆனால் ஜூலை மாதம் பண்ணுனாக்கா எல்லோரும் அழகாக காட்சி கொடுப்பாங்க. ஸோ மொத்தத்தில் ஜூலை மாதம் நடந்துருச்சிங்க, சொல்யூஷன் ஒன்று வேணுமே,
என்னதான் சார் அவங்க பண்ணணும்?
அதுதான் நடந்துருச்சிங்க, முடிஞ்சிருச்சிங்க. இப்போ நாங்கள் வாழ்க்கை வாழணும் அப்படியே சொல்லிக்கிட்டு ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் வாழ்க்கை வாழணும் இல்லையா? கல்யாணன்றது வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தானே கல்யாணம் பண்ணுறோமே ஒழிய இவ்வளோ பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் மூட்டை கட்டிக்கிட்டே எடுத்துக்கிட்டா போக முடியும்? இல்லை. அதுக்கு சொல்யூஷன் இருக்கா? எஸ், இருக்குது. மருமாங்கலின்னு ஒன்று இருக்குது. இந்த மருமா இதையும் நான் தான் சொல்கிறது. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி மருமங்களின்னு ஒன்று பாருங்கள், செய்யுங்க. திருமண தேதியில் என்னென்ன நம்பர் இருக்கணும் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். அதெல்லாம் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்டு இந்த மருமங்கலத்துக்கு இவங்க ரெண்டு பேர் தேதியிலையும் ஆப்டாக வர மாதிரி பொருத்தமாக வர தேதியில் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்தே தாலி கட்டிக்கிறணும். அது நான் சொல்யூஷன் கொடுத்துட்றேன். ஆனால் கரெக்டான டேட்டை மட்டும் சூஸ் பண்ணிக்கிங்க. அது எப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, இல்லை நான் கொடுக்கணுமா? ஏதோ ஒன்று வாட்டும் எப்படின்னாலும் செய்யுங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு திருப்பி மருமங்களை மாதிரி வீட்டிலேருந்து தாலி கட்டிக்கிறீங்க. புது தாலியை கட்டிட்டு பழைய தாலியை கழட்டிக்கிறீங்க. கழட்டி கையில் வச்சுக்கிட்டு இது ஒரு விடிய காலம் ஃபைவ் டு சிக்ஸோ அந்த டயத்தில் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போங்க. நீங்கள் பழசை கழட்டின தாலி, தாலிங்கிறது இந்த கீழே இருக்கிறது தான், சைடில் இருக்கிறது கிடையாது. சைடில் இருக்கிறது அது பேர் வந்து பரிவாரம். ரொம்ப பேர் தாலின்னு மொத்தத்தை நினச்சிக்கிறாங்க. இல்லை, கீழே வரைக்கும்
அந்த மஞ்சள் சரடோட சேர்த்து
ஆ அதை ஃபுல்லாக போட்டுற வேண்டாம், அதுதான் அது பரிவாரம். அது அதனால் க தாலிங்கிறது சின்னதாக இருக்கும். அது ரவுண்டாவோ ஸ்கொயராகவோ அதை மாங்கல்யம் அதான் அதுதான் அது வரைக்கும் தான் போடணும்.
மாங்கல்யம்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ரொம்ப பேருக்கு தாலின்னு மொத்தத்தையும் நம்ம சொல்கிறது இது ஃபுல்லாக தாலி சொல்லுவோம், மொத்தத்தையும் போட்டுறாதீங்க, இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறலாம். அதனால் வீட்டிலே வந்துட்டு இதெல்லாம் கழட்டி வச்சுருங்க. அதை மட்டும் கழட்டி வச்சுட்டு இது பழசை யூஸ் பண்ணிக்கலாம். கழட்டி முதல்ல க கட்டிட்டு திருப்பி கழட்டணும். கழட்டிட்டு அந்த தாலியை மட்டும் கையில் எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கு போங்க, உண்டியில் போடுங்க. போடுறதுக்கு முன்னாடி ஒரு வேண்டுதல் கூட வச்சுக்கிங்க. ஏதோ உங்களுக்கு தேவை என்னவோ அதை நிறைவேற்றுற மாதிரி நிறைவேற்றின மாதிரி நினச்சிக்கிட்டு உண்டியில் போட்டு கோயிலை வலம் வந்துட்டு கோயிலை விட்டு வெளியே வந்துட்டு ஒரு அஞ்சு பேருக்கும் பத்து பேருக்கும் ஒரு அன்னதானம் வாங்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ருங்க. அப்போ தான் அந்த மருமாங்கலத்தும் அதுக்குள்ளே அடாப்ட் ஆன மாதிரி இருக்கும்.
அதை செஞ்சு விட்டிங்கனாக்கா இப்போ ஏற்கனவே நம்ம இவ்வளோ பிரச்சனை ஜூலை மாதம் பண்ணால் வரும்னு சொன்னது இருக்காது. அதுலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடச்சிரும், ஒரு ஃப்ரீனஸ் ஆயிரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் எதுவுமே இருக்காது, ஈஸியாயிரும். நல்ல ச ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப்பை நீங்கள் வாழ்ந்து விட்டுருக்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து இந்த மாங்கல்யத்தை வந்து உண்டியல்ல போடணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அது வந்து ஏதாவது குறிப்பிட்ட கோவில் உண்டியல்ல அந்த மாதிரி எதுவும் இருக்கா, இல்லை எந்த கோவில்?
இல்லை, இதில் வந்து மேக்ஸிமம் கரெக்ட் கேள்வி. அம்மன் கோயிலில் பண்ணால் சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா செகண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து குலதெய்வம். ஏன்னா குலதெய்வம் இப்போது ஏன் நான் முதல்ல குலதெய்வம் சொல்கிறேன்னாக்கா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாக்குள்ளே இருந்துன்னா குலதெய்வம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு குலதெய்வம் இருக்குது, ஆனால் அவங்க திருப்பி அவங்க நாட்டுக்கு வரணும்.
கண்டிப்பா சார்.
இப்போ சுவிட்சர்லாந்தில் ஒருத்தர் வசிக்கிறாங்கன்னா குலதெய்வம் போகணுன்னாக்கா எங்கேருந்து வர முடியும் அவங்க? ஸோ அம்மன் கோயில்னால் ஈஸியாக இருக்கும். அதனால் அம்மன் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஏன்னா இது இந்த தாலிக்கெல்லாம் உகந்தவ யாருன்னா அம்மன் தான். அதனால் அம்மன் கோயிலே செய்யலாம். அப்படி குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, குலதெய்வம் எங்கே போக முடியும்னா குலதெய்வத்துக்கும் போகலாம். இந்த ரெண்டு இடம் தான் சாய்ஸு.
சார், அப்போ இந்த மருமாங்கல்யம் செய்யறதுனால வந்து அவங்க ஜூலை மாதத்துல திருமணம் செய்து அவங்க வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். சார், இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்க ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். நிறைய பேர் வந்து இதுக்கான தீர்வு நமக்கு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி தீர்வை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க ஒரு கேள்வி. சார், இப்போ என்னதான் சம்பாதிச்சாலும் சரி, கோடியில சம்பாதிச்சாலும் சரி, லட்சங்கள்ல சம்பாதிச்சாலும் சரி, அந்த பணம் அப்படிங்கிறது நம்ம கையில நிக்கவே மாட்டேங்குது. சீக்கிரம் வந்து அது கரைஞ்சிருது. அப்ப பணம் தங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணும்?
ஆமாம், முதல்ல அவங்க வீட்டில் செல்வம் கொளிக்கணும், செல்வம் சேரணும், சேர்ந்த செல்வம் வீட்டில் தங்கணும், இருக்கணும். அந்த செல்வம் உற்பத்தி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீட்டுக்குள்ளே நுழையணும். உற்பத்தி மீன்ஸ் வீட்டுக்குள்ளே வரணும். முதல்ல தேவதையை உள்ளே வர வைக்கணும், லக்ஷ்மி உள்ளே வர வைக்கணும். ஏன்னா தேவதை உள்ளே வந்தால் தான் லக்ஷ்மி உள்ளே வருவாள். தேவதையை உள்ளே வீட்டுக்குள்ளே வர வைக்கிறதுன்னு வழிமுறை என்ன அப்படி என்றால், உங்கள் வீட்டு பூஜை அறை, பூஜை அறையில் இருந்துட்டு உங்கள் வீட்டு வாசல், உங்கள் வீட்டு வாசல்ல இருந்து பூஜை அறை போகிற வரைக்கும் தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். தேவதை அந்த வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு வழியை காட்டுறா போல். உங்கள் வீட்டு பூஜை அறை இங்கே இருக்குது, உங்கள் வீட்டு வாசல் இங்கே இருக்குன்னாக்கா ஒரு ஒரு தீபமாக கொ குறைஞ்சது உங்களோட டிஸ்டன்ஸை பொறுத்து இருக்குது. எவ்வளோ இருக்குன்னு தூரம் தெரியாது எனக்கு. அஞ்சு விளக்கா பதினஞ்சு விளக்கா, ஸோ அத்தனை விளக்கு எங்களால் வாங்க முடியல, நீங்கள் அகல் விளக்கு கூட வச்சுக்கலாம். ஒரு ஈவினிங் நேரத்தில் ஒரு சாயந்தரம் விளக்கு வச்சு ஆறு ஆறரை மணிக்கு டெய்லி தீபத்தை ஏற்றணும். எவ்வளோ நேரம் எரியுதோ, ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ ரெண்டு ஹவரோ, எவ்வளோ நேரம் எரியுதோ அதை எரிய வைக்கணும். அந்த வாசலில் இருந்துட்டு பூஜை அறை வரைக்கும் வைக்கணும். இதை தினமும் ஏற்றணும். நீங்கள் இப்படி தினமும் ஏற்றுவதனால் உங்கள் வீட்டுக்கு தேவதை கரெக்டாக இருக்கும்போது அந்த வீட்டுக்குள் நுழைவாள். தேவதை நுழையும் போகும்போது லட்சுமி நுழைவாள். இதை செய்யும் போகும்போது அடுத்ததாக அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு கலச செம்பு மாதிரி, அந்த கலச செம்பை வீட்டில் வைங்க. அதுக்குள்ளே பன்னீர் பாட்டில் ஃபுல்லாக ஒரு ஒரு லிட்டர் பால் தண்ணியை விட்டுருங்க. அந்த பன்னீர் தண்ணியில் பன்னீர் விட்டுட்டு அதுக்குள்ளே ஏலக்காவை ஒரு இருபத்தஞ்சி கிராம் ஏலக்காய், ஒரு முழு எலுமிச்சை பழம் அதுக்குள்ளே போட்டுருங்க. வெட்டி வேறு அதுக்குள்ளே நிறைவேறுங்க. அந்த சொம்பு வந்து சைஸ் இந்த சைஸாக இந்த சைஸாக எவ்வளோ இருக்கும் அதுக்குண்டா அந்த அந்த அளவுக்கு பன்னீரை விட்டுட்டு அந்த வாயு அந்த செம்புக்கு வாயுவில் வந்துட்டு மாய இலை மயலை அதை ஃபுல்லாக உள்ளர வச்சுட்டு நல்லா நிறைவேறுங்க. அதை அப்படியே வைங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இதை மாற்றிக்கிட்டே இருங்க. தீபத்தை தினமும் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் செல்வம் மகாலட்சுமி வருவாள். தீ அந்த அந்த இதை செய்யும் போகும்போது தேவதை வீட்டுக்குள் நுழைவார். தேவதை நுழையும் போகும்போது வீட்டில் லட்சுமி பணமழை கொட்டும். ஸோ கண்டிப்பாக அனைவரும் செய்யலாம், அனைவர் வீட்டிலும் பணமழை கொட்டும்.
சிலர் வந்து இந்த ஆறு மணிலேருந்து ஆறரை வரையும் தீபம் ஏற்றணும்னு சொன்னீங்க. சில பேர் அந்த நேரத்தில் வந்து வேலைக்கு போகிறது இல்லை திரும்ப வீட்டுக்கு வரும் பொழுதே மணி ஏழு இந்த மாதிரிலாம் ஆகுது. அப்போ அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அதுதான் இதில் சப்ஜெக்ட் என்னென்னா, ஏன் அந்த ஆறுலேருந்து ஆறு எப்படி காலமுறை விடிய காலில் வந்துட்டு அந்த பிரம்மோற்ச டயத்துக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க உள்ள நுழையிற டைம் வந்து அந்த சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி தான். அந்த சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டினாக்கா சூரிய உதயம் அஸ்தமாகுது. இந்த சூரிய உதயம் கரெக்டாக அந்த நேரத்தில் அஸ்தம் ஆகிற நேரத்தில் கரெக்டாக லட்சுமி வெளியே வருவாள். ஒன் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சிஸ்டம் தான் அங்கே. அப்போ இது ஆறு மணிக்குள்ளே இவங்க அஷ்டம் ஆகுறாங்க, இவங்க ஆறு மணிக்கு இவங்க வெளியே வருவாங்க. இப்போ நீங்கள் இந்த சினை கூட இருக்குங்க இல்லையா, அது எப்போ போகும் எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? அந்த சூரியன் அஸ்தமம் ஆகும் போகும்போது வரும். அதேமாதிரி சூரியனுடைய வந்துட்டு பீக்கில் எப்போ ஏறணும், பதினோரு மணிக்கு தான். அந்த பீக்கு ஏற வைக்கிறதுக்கு முன்னாடி அப்போ தான் நகத் அவங்களுடைய நடமாட்டமே இருக்கும். எல்லோரும் சொன்ன மாதிரி கண்ட நேரத்துலலாம் இருக்காது, இரவு நேரம் இருக்கும். அது வந்து உணவு சாப்பிட்றதுக்காக இரவு வெளியே வரும். பகலில் வர்ற நேரம் இதான், இந்த ரெண்டு டைம் தான் இருக்கும். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அப்போ இது வந்து இயற்கையினுடைய ஒவ்வொரு விஷயங்கள் கனெக்டிவிட்டி. அதுமாதிரி நீங்கள் கேட்கும்போது ஏழு மணி எட்டு மணியெல்லாம் பண்ணணும்போது அதை தாண்டிடுது. அந்த தேவதை வர நேரம், லட்சுமி உள்ள வர நேரம், இவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அவங்க கரெக்டாக six to six thirty half an hour தான் டைம் தராங்க. அதுக்குள்ளே தான் ஏற்றணும். அதுக்கப்புறம் ஒரு வேளை எங்களால் நீங்கள் சொன்ன மாதிரி வேலைக்கு போய்ட்டு ஏழு மணிக்கு தாங்க வர முடியும், ஏழரை மணிக்கு ஏற்றினா ஒன்றும் தவறு இல்லை. தேவதை உள்ளே வரமாட்டா, அவ்வளோதான். வீட்டுக்குள்ளே தீபம் எரியும். இதுதான் வித்தியாசம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து ஃபார்மேட் நியூமராலஜிக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு புக்கே போட்டிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன அப்படின்னா இந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இந்த எண் தான் வந்து அவங்களுக்கான எண் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில் இருக்கா சார்?
ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ராசி, அடுத்து நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு என்ன இது இருக்கோ அதுக்கு உண்டான பேர் ஃபஸ்ட் அல்பாபெட்டிக் லெட்டர் வைப்பாங்க. ஆமாம், அது அப்படி தான் வைப்பாங்க ஜாதகத்தில். ஆனால் நம்ம ஃபார்மட்லேயும் ஃபார்மட் நியூமராலஜிலையும் அந்த அல்பாபெட்டிக் லெட்டர் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இப்படி சொன்னால் புரியும். ஜாதகத்தில் வந்து கும்ப சதயன்னு இருக்குது. கும்ப சதயனும் போது இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு சா சி சு சேன்னு வரும். ஆனால் அவங்க எட்டாம் தேதி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்போ எட்டாம் தேதி பிறந்திருக்கிறாங்க, ஜாதக பிரகாரம் கும்ப ராசி சதய நட்சத்திரத்துக்கு சா சி சு சேன்னு வரும். இது அல்பாபெட்டிக் லெட்டர். நம்ம ஃபார்மட்டில் அது அஸ்ட்ராலஜி படி கரெக்டாக இருக்குது. அதே எட்டாம் தேதி பிறந்திருக்கிறாங்க, அதே கும்பரம் சதயம் தான் நம்மக்கிட்ட வராங்க. நியூமராலஜி பார்க்கணுன்னு வரும்போது நான் அப்போ சொல்லுவேன், நீங்கள் எட்டாம் தேதி பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு பேரின் முதல் அல்பாபெட்டிக் லெட்ரு பியில் இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் ஜாதகப்படி கரெக்டாக தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன ட்ராபேக்ஸு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னென்ன ட்ராபேக்ஸ்னாக்கா, அப்போ உங்களுக்கு வயசு முப்பத்தி ரெண்டரை முப்பத்தி மூணு வயசு ஆகுது. இப்போ நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கிறீங்க. ஆமாம், ஏன் ஸ்ட்ரெஸ்ஸு தான். ஸ்ட்ரெஸ்ஸு வர்றதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அப்போ ஒரு கணக்கு போடுவோம் நாங்கள். போட்டுட்டு நீங்கள் தூங்கிய டீப் ஸ்லீப்பிங் உங்களுக்கு இல்லை, கரெக்டாக சொன்னீங்க, டீப் ஸ்லீப்பிங் இல்லை. ஸோ டைஜஷனே உங்களுக்கு இல்லை, டீப் ஸ்லீப்பிங் இல்லைன்னு டைஜஷன் இருக்காது, எல்லாம் ஒன்று ஒன்று இன்டர்லிங்கு தான் அது சொல்கிறேன்.
கண்டிப்பா
ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு கான்சன்ட்ரேஷனே இல்லை. ஆமாம், கான்சன்ட்ரேஷன் இல்லை. ஆமாம், ஸ்ட்ரெஸ் இருந்தால் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இப்போ மொத்தத்தில் கான்சியஸே இல்லாமல் இருக்கிறீங்க. கான்சியஸ்னாக்கா அந்த செல்ஃப் கான்சியஸஸ்ஸு.
கண்டிப்பா
ஸோ அப்போ மொத்தத்தில் அவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு சூழலில் இருக்கிறாருனாக்கா இந்த பி லெட்ரு இருக்கிறதுனால தான். அப்போது அங்கே சரின்னு சொல்லுது, இங்கே சரின்னு சொல்ல மாட்டேங்குது.
சார். ஆனால் நம்ம ஜாதகம் பார்த்து தான் பேர் வைக்கிறோம், ஜாதகத்தில் இந்த இதுதான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஆனால் ஏன் இவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்துது சார்?
ஆ அதுதான் இதில் என்னன்னாக்கா அதே தான், ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒன்று ஒன்று மாறதானே செய்யுது. அன்றைக்கி பழைய சாதத்தை சாப்பிட்டோம், இப்போ சாப்பிட மாட்டோன்றோம் இல்லையா? ஏன் சாப்பிட்லன்னு யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்போ என்ன சாப்பிட்றோம்? பர்கரு, பீஸா, இட்லி, தோசை, பொங்கல். இல்லை, இது காலம் தானே. ஸோ இது ஏன் சாப்பிட்டாலாம் கேட்க முடியாது, காலம் மாறிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். இதுக்கு சாப்பிட்றதுக்கு சம்மந்தம் இல்லை நம்ம நினைக்கிறோம், எல்லாத்துக்கும் சம்மந்தம் உண்டு. அதனால் காலம் மாறும் போகும்போது அதெல்லாம் மாறும். அன்றைக்கெல்லாம் ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு திருமணம் போகும்போது ஆணுக்கு திருமண பிறந்த தேதி, பெண்ணுக்கு ருது ஜாதகன்னுவாங்க. இன்றைக்கி ருதுன்னா யாருக்குன்னா தெரியுமான்னு சொல்லுமா? ருதுன்னாவே தெரியாது. ஸோ அதனால் அதை நம்ம குறைன்னு சொல்ல முடியாது. காலம் மாறிடுச்சு, அதனால் அதை எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அப்போ ஜாதகங்கிறது ஒரு கட்டத்துக்கு வேலை செய்யுது, சில இதுக்கு மட்டும் அதை எடுத்துக்கிறலாம், முழுமையாக அதை எடுக்க முடியல. அதனால் அது அதில் ஒன்றும் தவறான விஷயங்கள் அது எதுலேயும் இல்லை, அது இருக்குது. அதுலேயும் நாம் அதில் என்னென்ன ட்ராபேக்ஸுங்களை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறணும். அதுலேருந்து வெளியே ஆகிறதுக்கு நியூமராலஜியை ஃபாலோ பண்ணோன்னா வெளியே வந்துடலாம், பைபாஸ் பண்ணிடலாம்.
கண்டிப்பா
அதுலேருந்து நம்ம வந்துட்டு வெளியே வரதுக்கு ஒரே வழி நியூமராலஜி தான். இப்போ ஜாதகத்துலேயும் அஸ்ட்ராலஜியில் பார்க்கும்போது முடிச்சுட்டு கடைசியாக சரி இது இதை போடு இதை போட்டு வந்து வெளியே வந்துடலாம் தான் சொல்கிறாங்க. சொல்யூஷன் எங்கே வருதுன்னா நியூமராலஜியில் தான் வருது. அதனால் ஜாதகத்துக்கு முன்னோடியாகவே எண் கணிதம்னு ஒன்று இருந்தது. ஏன்னா இதை கண்டுபிடிச்சது அவரும் ஒரு சித்தர் தான், கர்கர் அப்படின்னு ஒரு தமிழ் சித்தர். அதனால் சித்தர் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம ஜாதகத்து பிரகாரம் நம்ம இது மாதிரி இந்த எழுத்தில் வரக்கூடாது. அதே நேரத்தில் அப்போ எந்த எழுத்து இருந்தால் தான் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ சொல்யூஷன் என்ன இருக்குது? இப்போ இருந்துருச்சு, இவ்வளோ சஃபர் ஆகிட்டாங்க, இப்போ நீங்கள் என்ன தான் செய்வீங்க அப்படின்னு நீங்கள் கேட்க வந்தீங்கன்னா
சார். நாங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்து தான் வந்து பேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைக்கலான்னு சொல்கிறாங்க. அப்படி வச்சதுக்கு அப்புறமுமே வந்து அதில் பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து ஃபார்மட் நியூமராலஜியில் நாங்கள் வேற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறோன்றீங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன விஷயம் தான் செய்யணும் சார்?
ம் அதுதான். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், பேரை கொஞ்சம் மா அப்போ நாங்கள் பேரை மாற்றம் செய்யத்தான் வேண்டும். எல்லாத்துக்குமே பேர் மாற்றம் இல்லை. இப்படி காம்ப்ளிகேட்டடாக கான்ட்ரவர்சியாக கரெக்டாக மேட்சிங்கே வரல அப்படின்னு போது நான் டோட்டலாக தான் செஞ்சு பண்ணுவோம். அதனால் நியூமராலஜின்ற போது எல்லா பேரும் மாற்றுன்றதுலாம் இல்லை. இப்படி எதை கூடாதோ அது இருக்குன்னு சொன்னால் அதை மாற்றிடுவோம். அப்போ என்ன லெட்டரில் பேர் இருக்கலாம், ஏல இருக்கலாம், பேரினுடைய ஃபஸ்ட் ஆல்பபெட்டிக் ஏல இருக்கலாம், ஜேல இருக்கலாம், கேஆர்ஹெச்என் இதில் இருந்தாக்கா அவங்க லைஃபுக்கு எது எதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகணுமோ அவ்வளவும் ஃபுல்ஃபில் ஆகும். இல்லைன்னா எல்லாமே இன்கம்ப்ளீட்டடாக தான் இருக்கும். ஸோ வாழ்கிற லைஃப்பில் வந்துட்டு எஜுகேஷன் இன்கம்ப்ளீட்டட் இருக்கும். வாழ்கிற வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அதுலேயும் ஒரு இன்கம்ப்ளீஷன் இருக்கும். ஸோ எதையுமே ஒரு ஃபுல்ஃபில் இல்லாத லைஃபாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த லெட்டரில் அவங்க பேர் வச்சுட்டு அந்த தேதிக்கு பேருக்கும் பொருத்தமாக இந்த அல்பா பட்டிக்கலை ஏ இல்லை ஜே இல்லை கே இல்லை ஆர் ஹெச் என்னில் இருந்ததுன்னா லைஃபே ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இதுதான் ஃபார்மேட் நியூமராலஜியில் நம்ம ரிசர்ச் பண்ணி, அதனால தான் ஃபார்மேட் நியூமராலஜியை விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் சொல்கிறோம்.
கண்டிப்பா.
ஏன்னா இது வந்துட்டு வெறும் விஞ்ஞானமாக ஆகலை, இது மெஞ்ஞானம். மெஞ்ஞானமாக தான் ஆன்மீகம், அது இல்லாமல் அது ஜெயிக்க முடியாது. ஸோ கொடுத்துட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ண வைப்போம் நாங்கள். ப்ராக்டிஸ் பண்ண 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 பண்ணோம்னு உங்களுக்கு வந்துட்டு அந்த அந்த வைப்பு வந்துட்டு நல்லா ஒரு டென் டேஸ்லேயே கனெக்டிவிட்டி கிடச்சிரும். அந்த வைப்பு கனெக்டிவிட்டி கிடச்சதுக்கப்புறம் அவங்க எதை மூவ் பண்ணாலும் சக்ஸஸாக பத்து நாள்லேருந்து கனெக்டிவிட்டி கிடைக்கும்போது மூணு மாதத்துக்குள்ளே இப்படி ஒரு லைஃப்பை நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்கிறோம். எல்லாமே ஃப்ரீ ஆகிடும். ஏற்கனவே அந்த சஃபர் ஆனவர்னு சொன்ன பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸில் பத்து நாள் பதினஞ்சு நாள் அதிகப்படி ஒரே மாதத்தில் ஸ்ட்ரெஸ்ஸில் வெளியே வந்துடலாம். மொத்த பிரச்சனையிலும் வெளியாக்கி கொடுக்கும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லானது நம்ம ஃபார்மல் நியூமராலஜியில் இருக்குது.
சார், இப்போ நீங்கள் வந்து ஏஆர்ஜேஹெச் அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும், பிரச்சனை எல்லாம் இல்லாமல் இந்த லெட்டரில் பேர் வைக்கிறது பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இது வந்து எல்லா தேதியில பிறந்தவங்களுக்குமே வந்து சரியா இருக்குமா சார்?
எட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு தான் சொன்னேன், A J K R H N. இது வந்து எட்டாம் தேதி, எட்டுனா எட்டு பதினேழு இருபத்தாறுக்கு தான். ஏழாம் தேதி ஒருத்தர் பிறந்தக்காரன்னு அவங்களுக்கு பொருந்தாது, அவங்களுக்கு வேறு வரும். ஸோ டேட்டு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த லெட்ரு ஆல்பாபெட்டிக் லெட்ரு மாறும். வெறும் பிளைண்டாக கிடையாது. நீங்கள் கேட்ட கேள்வி நல்லது தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதுதான் மொத்த பிறந்த தேதிக்கு வச்சிடலாமோன்னு அப்படின்னு சில பேர் நினச்சிடக்கூடாது.
கண்டிப்பா
ந அதுக்குனால நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. டேட்டுக்கு டேட்டு வித்தியாசப்படும், மாற செய்யும், மாறுதல் என்பது உண்டு. எட்டு பதினேழு இருபத்தாறு உள்ளவங்களுக்கு மட்டும் சொன்னேன். ஏழாம் தேதி இருந்தால் இருக்காது. வேறு என்ன இருக்கோ அந்த தேதியை பொறுத்து இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஆல்பாபெட்டிக் லெட்டர் மாறும். மாற்றத்துக்கு உண்டானது தான். ஆனால் இது
சார், நம்ம வந்து போன எபிசோட்ல பேசும் பொழுது வந்து ரெண்டாம் நம்பர் அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டமான நம்பர், அந்த தேதியில பிறந்தவங்களோட வாழ்க்கை எல்லாமே வந்து அமோகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பத்தி நீங்க சொன்னீங்க சார். அது எப்படி சார் ரெண்டாம் நம்பருக்கு மட்டும் இவ்வளோ ஒரு பவர்? இன்னொன்னு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ரெண்டாம் தேதியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தானா இல்ல கூட்டு எண் ரெண்டுன்னு வந்தா அவங்களுக்குமே இது பொருந்துமாங்க?
கரெக்ட், கரெக்டான கேள்வி. ஏன்னா எல்லார் சார்பிலையும் கேட்க வரீங்க நீங்கள்.
கண்டிப்பா.
நம்ம சொல்கிறது இந்த ரெண்டு பதினொன்று இருபது இந்த மாதிரி தேதியிலெல்லாம் பிறந்தவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதிர்ஷ்டகரமானது. அது உண்மை தான். அது ஏதாவது மற்றவங்கெல்லாம் ஹார்ட் ஒர்க்கு இரநூறு பர்சன்ட் போட்டாக்கா அவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்துட்டு மற்றவங்களாம் இரநூறு பர்சன்ட் போட்டாக்கா ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் வரும். இவங்கெல்லாம் நாற்பது பர்சன்ட் போட்டாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் பேக் வரும். அது அதிர்ஷ்டம். அப்போ அது வந்து வேறு என்னன்னு சொல்ல முடியும்? ஃபுளுக்கில் வந்துருச்சுலாம் சொல்ல முடியாது. அதிர்ஷ்டம் தான் அது. வந்து ஃபுளுக்குன்றதெல்லாம் வேறு, அதிர்ஷ்டம் தான். ஏன்னா எப்பயாவது ஒரு முறை நடந்தால் தான் அதுக்கு பேர் ஃபுளுக்கு. எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு கிடைக்குதுன்னா அதுக்கு அதிர்ஷ்டம். அதனால் வந்துட்டு அது எப்பவுமே கடவுள் கொடுத்துட்டாரு. நான் பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்கிறது, ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதி எல்லாமே அவங்க அவங்க வாங்கிட்டு வந்த வரம். அப்போது அந்த தேதியில் ரெண்டாம் தேதி பிறந்தவங்களாம் அவங்க வாங்கிட்டு வந்த வரம், அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, கடவுள் கொடுக்குறாரு. கேட்குறவங்க ஒருவேளை அந்த தேதியில் பிறந்தாலும் அவங்களுக்கு அதான் கிடைக்க போகுது. இந்த ரெண்டாம் தேதி கிடைக்கும் போது அவ்வளோ அதிர்ஷ்டம் கிடைக்குது. என்ன அதிர்ஷ்டம்? படிக்கிற காலத்தில் எடுத்துக்கிட்டால் கூட பார்த்தீங்கன்னாக்கா படிக்கவே மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் செக் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க. படிக்கவே மாட்டாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க. வீட்டில் கூட உங்களுக்கு தேவை மார்க் தானே வரும்னுவாங்க. படிக்கிறாங்களோ இல்லையோ கரெக்டாக மார்க் வரும். இவங்க பேரண்ட்ஸுக்கு என்னடா எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டே இருக்கிற, நீ மார்க் எடுக்கிறியே. அது ஆம்பளை பிள்ளைங்களும் அப்படி தான் இருக்கும், பொம்பளை பிள்ளைங்களும் அப்படி தான் பேசுங்க. ஆனால் மார்க் கரெக்டாக வந்துடும். ஃபைனல் எக்ஸாம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா யூஜியாக வரும். அப்போ கொஞ்சம் மெனக்கிடுவாங்க, ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா படிப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ யூஜியாக இருக்கும். பெரிய ஸ்கூலில் ஏதோ ஒரு ரேங்க் எடுத்துகிட்டு வந்து வெளியே வந்துடுவாங்க. சரி, அங்கே தான் போயிட்டீங்க, வேலைக்கு போகிறாங்க. இவங்களோடு டூ ஹை மார்க் எடுத்திருப்பாங்க, அவ்வளோ டேலண்டடாக அங்கே வந்து பதில் சொல்லியிருப்பாங்க. இவன் தான் செலக்டடாக எல்லாம் நினச்சிட்டு பார்த்தாங்க, இவன் ரெண்டாம் நம்பர்காரன் உள்ளே போகிறான். இன்டர்வியூ எடுக்கிறவங்க பார்த்தா அவன் செலக்டட்னு வெளியே வரான். அங்கேயும் ஒரு அதிர்ஷ்டம் வேலை செய்யுது. வேலை செய்யறதில் பார்த்தோன்னா இவரும் கூட சீனியர் பதினஞ்சு இருபது வருஷம் இருப்பான், இவன் சேர்ந்து நாலு வருஷம் தான் இருக்கும். அந்த சீனியர் மோஸ்ட் பிளேஸில் இவன் உட்காந்துருப்பான். அப்போ அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். இப்படி என்ன சொல்லிக்கிட்டே போவேன். இதெல்லாம் நடக்கிறது எதுக்காகனா சும்மா ஒரு நாலு இது போட்டாக்கா கரெக்டாக என்னை பற்றி தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு, அந்த நம்பருக்கு உங்களுக்கு சொல்லிப்பாங்க. ஆனால் இது தேதியில் இருந்தால் தான் இதுக்கு பொருந்தும். இதுவே நீங்கள் கேட்ட பிறகு விதி எண்ணில் இருந்ததுன்னா, விதினா டேட்டு மாதம் வருஷத்தை கூட்டினா கடைசி எண்ணு விதி. அதே மாதிரி அந்த இடத்துல அதே ரெண்டாம் நம்பர் இருந்தாக்கா அப்பவும் பொருந்துமா அவங்களுக்குனாக்கா? அது அவங்களுக்கு பொருந்தாது, அது வேலை செய்யாது. டேட்டு தான் ஆர்ஸ் பவர் வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஃபேட்டில் அதே ரெண்டாம் நம்பர் இருந்ததுனாக்கா அது பவர்லெஸ்ஸாக போயிடும், ஆர்ஸ் பவர் வேலை செய்யாது. இது பவர்ஃபுல், அது பவர்லெஸ்ஸு. பவர்லெஸ்ஸுன்னு ஒன்று வரும் போகும்போது அப்போது இவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு செட்பேக் தான். இந்த செட்பேக் அப்படின்னு சொல்லும் போகும்போது லைஃப்பில் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கனாக்கா அந்த நேரத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் விதி எண் வேலை செய்யும். இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் வச்சிங்கனாக்கா ஹெவி லாஸ் ஆயிரும். ஷேர் மார்க்கெட்டில் போகிறாங்க, அப்போ அந்த ஏஜில் போய் வைக்கிறாங்கனாக்கா ஃபுல்லாக டோட்டலாக லாஸ் ஆயிரும். பிஸ்னஸில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வச்சாலும் லாஸ் ஆயிரும். லைஃப்லேயும் நல்லா ஸ்மூத்தாக போன லைஃப்பில் அப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸு கொடுக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் அவங்க வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ விதி எண்ணில் ரெண்டு இருக்கும் போகும்போது இவங்க நாற்பத்தஞ்சி வருஷம் வரைக்கும் அவ்வளோ என்ஜாயபுளாக இருந்த லைஃபு டிஸ்டர்படான ஒரு லைஃபாக இருக்கும். பொதுவாக கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, அது எல்லாத்துக்கும் பொருந்தானு தெரியாது. முப்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருஷம் வரைக்கும் வீழ்ந்தாரும் இல்லைன்னுவாங்க. அதனால் பவர்ஃபுல்லாக இருக்கும் காலத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே பவர்ஃபுல்லாக செய்யலாம். பவர்லெஸ்ஸாக இருக்கிற காலத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போயும் பழைய நினப்பிலே நீங்கள் எல்லாம் செஞ்சீங்கனாக்கா நிறைய ஹெவியாக லூஸ் பண்ணிடணும். அதனால் தே அதிர்ஷ்டத்தை இருக்குதுன்னு சொல்லி கொடுக்குறது நம்ம தான். ஆனால் விதியணில் இருந்ததுன்னா அதே அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து செட்பேக்காக மாறுதுன்னு நம்ம தான் சொல்கிறோம். அது எதுக்கு சொல்கிறோன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காகத்தான். சரிங்க, நாங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறோம், இருந்தால் என்ன பண்ணுறது? அங்கே தான் ஃபேட்டுங்கிறது. அந்த ஃபேட்டு இருக்கிறவங்களுக்கு ஃபேட்டு கர்மா அங்கே வேலை செய்யும். விதி எண்ணில் ரெண்டு வந்து எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம கூட்டினாக்கா ரெண்டுன்னு வந்துடும். அந்த ரெண்டுலே வந்துட்டு ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொம்போது, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு இப்படிலாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மொத்தத்தை கூட்டணும். இதை கூட்டும் போகும்போது அதுக்கு சில எண்ணு தான் விதி, சில எண்ணு கர்மா. விதின்னு ஒன்று இருந்ததுனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அந்த நியூமராலஜியை பார்க்க சொல்லக்கூடிய பர்மிஷன் கிடைக்கும். அதன் பிரகாரம் செய்வாங்க, வெளியாயிடுவாங்க, அதுலேருந்து விடுபட்டுருவாங்க. கர்மன்னு இருக்கும்போது அவங்க அதில் வந்துட்டு மாறவே முடியாது, மாற்ற விடாது, மாற்றன்ற எண்ணமும் வராது, சூழ்நிலையும் வராது. அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போது ஒரு ஃபேட்டுன்னா வெறும் ஃபேட்டுன்னு மட்டும் இல்லை, அந்த ஃபேட்டுக்குள்ளே அந்த நம்பர் வேரியேஷன் இருக்கும். அந்த வேரியேஷன் என்னவோ அந்த நம்பரை பொறுத்து தான் அதுவே விதி கர்மாவை வந்து நிர்ணயம் பண்ணுது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த எண்ணு தேதியில் இருந்தால் அதிர்ஷ்டம், விதி எண்ணில் இருந்தால் துரதிர்ஷ்டம். இது பவர்ஃபுல், அது பவர்லெஸ்ஸு. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த எண்கள் விஷயத்தில் எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருங்கங்கிறது ஒரு இண்டிகேஷன்.
சார், அப்போ வந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு எதிர்காலமே இல்லையா சார்?
எதிர்காலம் உண்டு. அந்த எதிர்காலம் விதி கர்மான்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. விதி இருக்கிறவங்க எதிர்காலம் உண்டு, தப்பிச்சிருவாங்க. கர்மான்னு இருக்கும்போது அதை சொல்கிறேனே, விதி வந்துட்டு சேஞ்சபிள், கர்மாங்கிறது அது சேஞ்சே பண்ண முடியாது. அது கர்ம தான், கர்ம வினைங்கிறது வந்துட்டு அதை ஃபேஸ் பண்ணி தான், அது இறைவன் கையில் தான் இருக்குது. அப்போ இறைவன்கிட்ட தான் போய் கோயில் கோயிலாக போகணும். அங்கே போகும்போது அவராக அதை வந்துட்டு இறக்கப்பட்டு நடந்தால் தான் அந்த கர்ம வினையை தீர்க்கப்பட முடியும். ஸோ இந்த கேள்விக்கு முன்னாடியே கேள்வியே இல்லாமலே பதில் சொல்லிட்டேன். ரெண்டாவது முறை ரிப்பீட் தான் பண்ணுறேன். அதையும் தாண்டிட்டு நீங்கள் திருப்பி கேட்க போகிறீங்க, சரி சார் ஃபார்மல் numerology அப்ளை பண்ணிலாம் வருமா? ஃபார்மல் நியூமராலஜியில் விதி பயன் இருந்ததுனாக்கா அப்ளை பண்ணாக்கா கண்டிப்பாக ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் எப்படி அதிர்ஷ்டம்னு வந்தது பாருங்கள், அந்த அதிர்ஷ்டம் திருப்பி பேரை எழுதிட்டு வந்துட்டாக்கா கண்டிப்பாக அது அதிர்ஷ்டகரமான லைஃப்பை வந்துட்டு ரீகெயின் கையில் கிடச்சிரும். அந்த மாதிரி வாழ்க்கையை திருப்பி எதிர்பார்க்கலாம், கிடைக்கும்.
Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான Linac machine புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு Grand opening. அனைவரும் வருக.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.